இங்கே வெளியே பாரு. அது இந்த ஜில்லு வேற பாரு, வெங்காயத்து மேலே படுத்துருச்சு. பக்கெட் எடுத்துட்டு ஆ, இந்த வாட்டி வச்சுட்டு.
இந்த வெங்காயத்துக்கு போடாதுன்னு சொன்னேன், நாயெல்லாம் ஏறி படுத்துட்டு இருக்கு.
விடு பார்த்து. நாளைக்கு வெயில் அடிக்கும்போது எடுத்து.
வேஸ்டா போச்சு அத்தனை. அத்தனையுமே வேஸ்டா போச்சு அத்தை.
வேஸ்ட்டில்.
மழையில் நனைஞ்சதுதான் மிச்சம். ஏன் உள்ளே தூங்குறது?
ஹாய் அர்ஜுன். ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? ஹாய் ப்ரோ, வாங்க. சஜித் ப்ரோ, சாப்பிட்டோம்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாரும்மா லைவ்ல? ஏ இங்கே மழை, கரண்ட் வேறு இல்லை. இங்கே வேறு இங்கே இருட்டில் கொண்டிருக்கேன். கரண்ட் இல்லைப்பா. சர்மா ப்ரோ, ஃபஸ்ட் லைக் போட்டீங்க madam. Thank you, thank you நம்பி bro. Hi beautiful ma'am. Ramasamy bro, வாங்க. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஓ என்னம்மா சொல்லுங்கள். கரண்ட் இல்லை ப்ரோ, இங்கே ஒன்றுமே தெரியல. கரண்ட் இல்லைங்க, இருட்டில் இருக்கிறேன். தள்ளிக்க.
இல்லையா?
நெட்டு முடிச்சிட்டு அப்புறம் என்ன? முடிச்சுட்டு தானே அப்படியே ஒன்று தெரியாமல் கேட்குறேன்.
மழை அடிக்குது, விழுந்ததே இத்துணூண்டு.
ம் கொடு. உங்கள் ஃபேஸில் கரண்ட் இல்லைப்பா இங்கே. கரண்ட் இல்லைங்க. தெரியுதுண்ணா, கரண்ட் இல்லைங்க இங்கே. நானே இங்கே இருட்டுக்குள்ளே உட்காந்துருக்கேன். ஏதோ மொபைல் கொஞ்சம் சார்ஜர் இருக்குது, அதனால் அதை வச்சு அப்படியே லைவ் போட்டிருக்கேன். Beautiful rain and beautiful night. Good night ma'am. Good night பா, குட் நைட். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓஹோ, ஓகே ஓகே. லைவ் இன்னைக்கு போடுற மாதிரியே இல்லை ப்ரோ. கரண்ட்டு போயிடுச்சு. சரி போட வேண்டாம்னு நினச்சேன். சரி இருந்தால் கொஞ்சம் நேரம் போடலான்னு போட்டேன். சர்மா ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சாஜித் ப்ரோ? இப்போ லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் லைக்கு போட்டு விடுங்க. இன்னும் எல்லாம் சைலண்ட் வச்சுருக்கிறீங்களா? இருக்கிறதே நாலு பேர், நாலு பேர் சைலண்ட். கமெண்ட்ஸ் தான் போடுங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சர்மா ப்ரோ, தக்காளி சாதம் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Good night madam, good night bro, good night, good night, sweet dreams. Live support பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. என்னாச்சு இருட்டாகுது வாசுதேவன் ப்ரோ? இங்கே மழை, கரண்ட் இல்லைங்க, பவர் கட். நான் தோசை தான்க்கா. அப்படிங்களா? Okay okay. Face காணோம் ஆஞ்சலினா. மழைப்பா இங்கே, பவர் இல்லை, கரண்ட் இல்லை. Angelina, Angelina, current இல்லைங்க. ஸோ அதனால் இருட்டில் உட்காந்து லைவ் போட்டிருக்கேன். ஆ, நீங்கள் மெசேஜ் பண்ணதே தப்புமா? அப்படிங்களா? ஓகே சர்மா ப்ரோ. இன்று இரவின் மடியில் தான் போல கரண்ட் கட்டு, ஃபேஸ் கட் எங்களுக்கு. ஆமாம் ப்ரோ, இன்னைக்கு கரண்ட் இல்லை, என்ன பண்ணுறது? அப்போ இருட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஏன் ப்ரோ கரண்ட் வர எப்போ வரும்னு தெரியல. நாளைக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை. கம்பத்தில் தான் மிஸ்டேக். நாளைக்கு லைன்மேன் வந்து ரெடி பண்ணணும்.
என்ன சொல்லணும் சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க அஞ்சலினா? மழை விடுவனாங்குதுங்க. மழை விடாமல் பெஞ்சிட்டே இருக்குது. நை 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 நைன்னு பெஞ்சிட்டே இருக்குது. வாய்ஸ் ஸ்லோ என்ன வாய்ஸ் ஸ்லோ? கரண்ட் இல்லைப்பா, பவர் இல்லை. மெசேஜ் லேட்டாக தான் வருது. என்னன்னு தெரியல மேடம். எப்போ இங்கே கரண்ட்டே இல்லை, இருட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிற. கரண்ட்டே இல்லைங்க, இருட்டு. கொடை வேறு எங்கேயும் தெரியல. அப்புறம் என்ன சர்மா ப்ரோ, வேறு வழி இல்லை. மழை பெய்தல, அதனால் கொஞ்சம் உப்புசமெல்லாம் தெரியாது. கரண்ட்டு இல்லாததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? சர்மா ப்ரோ அக்கா தூங்கிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. ஆமாம், தூங்கிட்டாங்க போல.
இந்த குட்டிக்கு இங்கே வெங்காயம் போட்டு வச்சது நல்லா சௌகரியமாக போயிடுச்சு. வெங்காயத்து மேலே ஏறி எப்படி இருக்குது பிசாசு. சிராஜுதீன், ஹாய் ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க செந்தில் எம்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஜி வாங்க ஜி, இனிய இரவு வணக்கம். பயமாக இருக்கிறது மேடம். கரண்ட் இல்லைப்பா இங்கே, மழை வரங்காட்டி. செந்தில் எம்டி, என்ன சாப்பிட்டீங்க? லைவ்ல யாராச்சும் இருக்கீங்களா இல்லையா? ஓ, ஃபேஸ் காமிக்கலையோ. எல்லாம் அப்படி லைவ் ஸ்வைப் பண்ணிட்டு போட்டு போயிட்டீங்க இல்லையா? Okay okay. Sharma bro இருக்கீங்களா இல்லையா? நீங்கள் ஏன் செந்தில், கரண்டே இல்லை, இருட்டில் உட்காந்துருக்கிறாரு இவர் வேற. சரி, இன்னைக்கு எப்படி லைவ் இப்படி தான் போகும் போல. நான் பேசாமல் லைவ் முடிச்சுக்கிறேன். மழையில் போகாதீங்க, மழையில் போகலப்பா.
இல்லை, சைலண்டாக வச்சு பண்ணாதீங்க, கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னங்க சத்தம்? மழை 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 பெய்யுதுப்பா. ரெயினா? எஸ் எஸ், ரெயினே தான். கரண்ட் இல்லாட்டி இந்த லைவ் விட மாட்டீங்க புள்ளி. சும்மா அப்புறம் கொஞ்ச நேரம் பொழுது போகாமே. ஏன் சர்மா ப்ரோ? சரி, ஓகே, பாய். நான் லைவ் முடிச்சுக்கிறேன், சரிங்களா? சார்ஜர் வேறு கம்மியாக இருக்கு எனக்கு. எல்லாரும் போயிட்டாங்க, லைவ்ல யாருமே இல்லை, வேஸ்ட்டாக ஓட்டிகிட்டு இருக்கு. சரி, ஓகே, பாய்ப்பா. லைவ் வந்து சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டாட்டா, பாய், see you. Live முடிச்சுக்கலாம், சரிங்களா? Good night Sharma bro, bye, good night. முடிச்சுக்கலாம். இந்த அக்கா கிட்ட பவர் பேங்க் கொடுத்தது வாங்கவே இல்லை.
எப்போ வாங்குறது?
அப்பளையும் கொடுத்தது அந்த அக்காட்ட.
அப்பப்போ கொடுத்தது ஃபோனை கொடுத்துருக்கோம்.
தள்ளிக்க. இந்தா, இதே வைங்க அந்த பக்கம்.
எனக்கு அதை வச்சு படுத்து தூக்கம் வராது.
தள்ளிக்க. அப்புறம் அந்த இது கெட்டி தலைகாணியெல்லாம் என்னாச்சு?
ஏன் எனக்கே தெரியல.
இல்லாட்டி நீ இங்கே இது இங்கே நம்ம போய் சோபா மேலே தூங்கிக்கிறேன்.
ஃபோன் எங்கேயோ போயிட்டு வீட்லேயே இங்கே படு.
கொசுபத்தி வேறு வாங்குறதுக்கு மறந்தாச்சு.
படு, இங்கேயே பிடிக்க இங்கேயே.
கொசுபத்தி வேறு வாங்கல. வாங்கி முடிச்சிருக்கோம்.
ஏன் கொடுக்கல?